வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இண்டெக்ஸோட அப்டேட். இன்றைக்கி நிஃப்டி 50 -0.06% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 0.2% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty mid cap 150 0.16% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. Nifty small cap 250 index -0.35% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. நிஃப்டி மைக்ரோ கேப் 250 இண்டெக்ஸ் இன்னைக்கு -0.55% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ இன்னைக்கு ஓவரால் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸப்ட் நிஃப்டி 50 ப்ளஸ் வந்து மிட் கேப் 150 இந்த ரெண்டு இண்டெக்ஸ் தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நிஃப்டி 50யுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்ஜினலான ஒரு நெகட்டிவ் நோட்டில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு ஃப்ளாட்டான ஒரு க்ளோசிங் தான் நம்ம சொல்லலாம். அதை தவிர்த்து ஸ்மால் கேப் அண்ட் மைக்ரோ கேப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரௌண்ட் ஒரு 0.3%க்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன் ஆயிருக்குது. ஸோ செக்டர் வைஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஹெல்த் கேர் இண்டெக்ஸ் வந்து 1.24% அளவுக்கு வந்து அப் ஆயிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா realty index, Nifty media plus வந்து Nifty fin service 250 divided by 50 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் நோட்லேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நெகட்டிவ்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிஃப்டி பிஎஸ்யூ பேங்க் பார்த்தீங்க அப்படின்னா -0.9% அளவுக்கு வந்து இன்னைக்கு டவுன் ஆயிருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா FMCG செக்டாரும் வந்து இன்னைக்கு வந்து ஒரு டவுன்ஃபாலை வந்து பார்த்துருக்குது. -0.979% அளவுக்கு வந்து டவுன் ஆயிருக்குது. ஸோ அடுத்து நிஃப்டி 50யோட சார்ட் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய 80 கம்பெனிகளில் 23 கம்பெனி வந்து அட்வான்ஸ் ஆயிருக்கு, 27 கம்பெனி வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. நிஃப்டி 50 இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் ஓப்பன் ஆனது. 12 o'clock session வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி 50 23,200க்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. பட் யூரோப்பியன் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவலாக டவுன் ஆகி end of the trading session பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 13.85 பாயிண்ட் வந்து டவுன் ஆகி 23,031 அப்படிங்கிற ஒரு லெவலில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இது வந்து அந்த 23,000 ஒரு சப்போர்ட்லேயே வந்து திரும்ப வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. மார்க்கெட்டோட அப்டேட் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சென்சஸ் வந்து ஒரு லாங்கஸ்ட் டிக்ளைன் பார்த்தீங்கன்னா பார்த்துருக்குது நவம்பருக்கு அடுத்து. ஸோ மற்ற வீக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் டவுன் இருந்தது அப்படின்னா ஒரு 3வது நாள் ஒரு சின்ன ஒரு ரெக்கவர் கொடுக்கும். பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து ஒரு 5வது ட்ரேடிங் செஷனாகவே வந்து நிஃப்டி 50 ஒரு டவுன்ஃபாலை தான் வந்து பார்த்துட்டு இருக்குது. நிஃப்டி 50 ப்ளஸ் வந்து சென்சஸுமே சரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்துக்குள்ள ஒரு 3% அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. லார்ஜ் கேப் செக்டார் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி மிட் கேப்பும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு 3 செக்ஷனாகவே வந்து டவுன் ஆகிட்டு இருந்தது. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 123 பாயிண்ட் வந்து அப் ஆகி இன்றைக்கி வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டவுன் ஆகிருக்குது. 120 பாயிண்ட் வந்து அது நெகட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. செக்டர் ஹைலைட்னு பார்க்கும்போது பாரத் ஃபோர்ஜிங் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 3% அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. டிசப்பாயின்மெண்ட் Q3 result கொடுத்த ஒரு காரணத்தினால இது டவுன் ஆயிருக்குது. நாட்கோ ஃபார்மா பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு 20% அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. இது வந்து குவார்டர் பர்ஃபார்மன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வீக்காக இருக்கிற ஒரு காரணத்தினால வந்து இன்றைக்கி ஒரே நாள்லேயே வந்து 20% அளவுக்கு வந்து இந்த ஸ்டாக் வந்து இன்றைக்கி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ ஓவரால் மார்க்கெட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஓரளவுக்கான ஒரு லெவலான ஒரு பிளேயில் தான் ப்ளே ஆகிட்டு இருக்குது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் ப்ளஸ் வந்து டிக்ளைன் இது வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ ரொம்பவுமே டிக்ளைனும் ஆகலை, ரொம்பவும் அட்வான்ஸும் ஆகலை, ஒரு பேலன்ஸான லெவலில் தான் வந்து எல்லா ஸ்டாக்குமே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. FII, FPI and DII trading activity பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டிஐஎஸ் 13,148 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 10,213 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் வேல்யூன்னு பார்க்கும்போது 2,934 கோடி அளவுக்கான அமௌண்ட்டை மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐ அண்ட் எஃப்ஐ ட்ரேடிங் ஆக்டிவிட்டின்னு பார்க்கும்போது 12,124 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. 14,913 கோடி அளவுக்கான ஸ்டாக்ஸ் வந்து செல் பண்ணியிருக்கிறாங்க. நெட் வேல்யூன்னு பார்க்கும்போது மைனஸ் 2,789 கோடி அளவுக்கு வந்து மார்க்கெட்லேருந்து அமௌண்ட்டை வெளியே எடுத்திருக்கிறாங்க. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து வெளியே எடுக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்டினியூஸாக தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஒரு 50 ட்ரேடிங் செஷனாகவே வந்து அமௌண்ட்டை வெளியே எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து ஒரு 2,789 கோடி வந்து மார்க்கெட்லேருந்து வெளியே எடுக்க தான் செஞ்சுருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 51வது நாளாக வந்து கன்டினியூ ஆகிட்டு இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நெட் வேல்யூவில் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு எஃப்ஐ அண்ட் டிஐ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ப்ளஸ் எடுத்தது நம்ம வந்து வேரியேஷன் பார்த்தோம் அப்படின்னா 144 கோடி அளவான அமௌண்ட் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் ஆகிருக்குது. ஸோ அடுத்து top 5 gainers and top 5 losers. Nifty 50ல் top 5 gainers பார்த்தோம் அப்படின்னா Tata Steels, Sun Pharma, Bajaj Fin Service, Bajaj Finance, Cipla இதெல்லாம் வந்து டாப் 5 கெய்னர்ஸில் இருக்கிறாங்க. டாப் 5 லூசர்ஸில் பார்க்கும்போது Adani Enterprises, Adani Port, Hero Motor Corporation, Infosys, L&T இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5 லூசர்ஸில் இருக்கிறாங்க. நிஃப்டி நெக்ஸ்ட் 50ல் டாப் 5 கெய்னர்ஸ் பார்க்கும்போது NHPC, BFC, Chola Finance, Bajaj Holdings, ICICI Prudential. Top 5 losers பார்க்கும்போது VBL, Canara Bank, Godrej, Adani Energy Solution, IRCTC இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5 லூசர்ஸாக வந்து இருக்கிறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பாரத் பெட்ரோலியம் இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய ஒரு update. BPCL Bharat Petroleum Corporation Limited இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய Shipping Corporation of India SCI இந்த இவங்க கூட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இது வந்து மேரிடைம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இவங்களோட விஷன்ங்கிறது வந்து எனர்ஜி செக்யூர் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா வந்து கவர்மெண்ட்டோட விஷன் இருக்குது. அதை பேஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த பார்ட்னர்ஷிப் வந்துருக்குது. இந்த கொலாபரேஷனுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட எய்மாக இருக்கிறது வந்து இந்த எம்எம்யூ சைனாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எஃபெக்டிவ் மேரிடைம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ளஸ் வந்து இம்ப்ரூவிங் ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி ப்ளஸ் வந்து டிரைவிங் இனோவேஷன் செக்டார்ஸாக இது இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த கொலாபரேஷன் வந்து இவங்க போட்டிருக்காங்க. ஸோ எனர்ஜி செக்யூரிட்டின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு பார்ட்னர்ஷிப் வந்து என்ஷூர் பண்ணுறாங்க. ரியலைஸ்டு எனர்ஜி சப்ளை வந்து எப்பயுமே கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த பார்ட்னர்ஷிப் வந்து என்ஷூர் பண்ணுது. மார்க்கெட் இம்பாக்ட்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிபிசிஎல் வந்து ஒரு 2% அளவுக்கான ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்குது. அதே சமயம் எஸ்சிஐ பார்த்தீங்க அப்படின்னா 1.54% அளவுக்கு வந்து இன்னைக்கு டவுன் ஆயிருக்குது. அடுத்து மேன் இண்டஸ்ட்ரீஸ் இந்தியா லிமிடெட், இந்த கம்பெனியில் வந்துருக்கூடிய ஒரு அப்டேட். இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு பைப் சப்ளைக்கான ஒரு ஆர்டர் வந்து இவங்க செக்யூர் பண்ணியிருக்காங்க. இது அப்ராக்சிமேட் வேல்யூ பார்க்கும்போது 250 கோடியாக வந்து இருக்குது. ஸோ இது மூலமாக வந்து அவங்களோட ஆர்டர் புக் வந்து என்ஹான்ஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த நியூ ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூவேஷன் முன்னாடியே சொன்ன மாதிரி 250 கோடியாக வந்து இருக்குது. இதோட எக்ஸ்பெக்டட் டெலிவரி பார்த்தீங்க அப்படின்னா 6லேருந்து ஒரு 12 மாதத்துக்குள்ள இந்த பைப் லைனுக்கான ஆர்டர் வந்து இவங்க சப்ளை பண்ண போகிறாங்க. இது வரைக்குமே வந்து இந்த கம்பெனி வந்து நியூ ஆர்டர் புக் பண்ண டோட்டல் ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா 2900 கோடியை வந்து தாண்டி இருக்குது. ஸோ இதுக்கு முந்தின வருஷத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேன் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லார்ஜஸ்ட் சிங்கிள் ஆர்டர் வந்து இவங்க அச்சீவ் பண்ணியிருந்தாங்க, 1850 கோடி. ஸோ இதுதான் வந்து அவங்களோட ஹை வேல்யூ பைப்லைன் ஆர்டராக வந்து இருந்தது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயில் அண்ட் கேஸ் இன்டர்நேஷ்னல் கம்பெனிக்கு வந்து இந்த ஆர்டரை அவங்க ரிசீவ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடுத்து டாடா மோட்டார்ஸ், இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். டாடா மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட இ வெஹிக்கிள் மூலமாக வந்து அவங்களோட மார்க்கெட் ஷேர் ஹோல்டிங்கை வந்து தக்க வச்சுக்கிட்டு இந்தியாவோட ரெண்டாவது பெரிய இ வெஹிக்கிள் கம்பெனியாக வந்து பெரிய ஆட்டோமோட்டிவ் செக்டர் கம்பெனியாக வந்து வளர்ந்துருந்தாங்க. ஸோ லாஸ்ட் ஒரு 1 இயராகவே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் தான் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட ஈவிங் வெஹிக்கிளில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் வந்து இதோட சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து இப்போ சிக்னிஃபிகண்ட்டான அளவுக்கு வந்து அக்ராஸ் இந்தியா வந்து இம்ப்ரூவ் பண்ண போகிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ஜிங் ஸ்டேஷனோட நம்பர்ஸ் வந்து பூஸ்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2027க்குள்ள வந்து ஒரு 4 லட்சம் ஸ்டேஷன்ஸ் வந்து இவங்க ஆல் ஓவர் இந்தியா வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவி வெஹிக்கிளோட ஆக்சசிபிலிட்டி ஓனர்ஸ் வந்து அவங்க ஆக்சசிபிலிட்டி பண்ணுறது வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஆயில் மார்க்கெட் கம்பெனிஸ் நிறைய ஃபியூல் ஸ்டேஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களோட ஓப்பன் கொலாபரேஷன் வந்து போட்டு அவங்களோட ஏரியாவில் தான் வந்து இவங்க இந்த நெட்ஒர்க் ஃப்ரேம் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா வந்து வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இவங்களோட மெகா சார்ஜர் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு இனோவேஷனாக வந்து ஒரு விஷயம் கீ லொக்கேஷன்ஸில் வந்து வைக்கிறதுக்கான ஒரு பிளானும் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இவி வெஹிக்கிள் பிராண்ட்ஸுமே வந்து சார்ஜ் போடக்கூடிய ஒரு ப்ரொவிஷன்ஸ் வந்து பண்ணுறதுக்கான ஒரு பிளான் வந்து வச்சிருக்கிறாங்க. அடுத்து அதான் கிரீன் எனர்ஜி, இந்த கம்பெனியில் வந்துருக்கக்கூடிய ஒரு அப்டேட். அதான் கிரீன் எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்க முன்னாடியே. இது வந்து கடந்த ஒரு 2 வருஷமே வந்து டிஸ்கஷனில் மட்டும் தான் இருக்குது. இதுக்கான ப்ராக்ரஸ் எதுவுமே இல்லை. ஸோ அதனால அவங்க லீகல் சேலஞ்சஸ் நிறையா இருக்கனால இந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்க வித்ட்ரா பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40804 மெகாவாட் விண்டு ஃபார்ம் வந்து பண்ணுறதுக்கான ஒரு ப்ராஜெக்டாக வந்து இருந்தது. ஸோ இதுக்கான வித்ட்ரா ரீசன் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கான ஒரு பெண்டிங் என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் வந்து இருந்தது. ப்ளஸ் வந்து ஸ்ரீலங்கனோட சுப்ரீம் கோர்ட்லேருந்தும் இந்த பெண்டிங்கை வந்து இருந்தது. ஸோ பாலிசிஸ் வந்து அன்கிளியர்டாக இருக்குது, அன்சர்டனிட்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து கவர்மெண்ட்டோட கமிட்மெண்ட்டுங்கிறதும் வந்து பெரிய அளவுக்காக இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 2 வருஷமாக டிலே ஆகிட்டு இருந்தது. ஸோ அதனால் அதை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ இது வித்ட்ரா பண்ணதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானி கிரீன் எனர்ஜியோட பங்கு வந்து இன்னைக்கு 1.84% அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குது. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து வித்ட்ரா பண்ணி வேற ஒரு ப்ராஜெக்ட் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 2030க்குள்ள வந்து 45 கிகாவாட் அளவுக்கான ஒரு எனர்ஜி இன்ஸ்டாலேஷன் கமிட்மெண்ட் வந்து இந்த கம்பெனி கொடுத்துருக்கு. அடுத்து நாட்கோ ஃபார்மா இந்த கம்பெனியில் வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட். நாட்கோ ஃபார்மா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே வந்து ஒரு 19% அளவுக்கான இறக்கத்தை வந்து பார்த்துருக்குது. இது வந்து சிக்னிஃபிகண்டான டிக்ளைனாக இருக்க போகுது இந்த கம்பெனி ஸ்டாக்குக்கு. இந்த கம்பெனி இது வரைக்கும் ஒன் டேல வந்து இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 19% அளவுக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்குது. லாஸ்ட் ஒரு 5 ட்ரேடிங் செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 26% அளவுக்கான ஒரு டிக்ளைனை பார்த்துருக்குது. ஸோ இதோட கரண்ட் மார்க்கெட் கேப் பார்த்தீங்க அப்படின்னா 17,588 கோடியாக வந்து இருக்குது. இதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா Q3 earning வந்து இந்த கம்பெனி வந்து நெட் ப்ராஃபிட்டுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 37.75% அளவுக்கு வந்து டவுன் ஆகி 132 கோடியாக வந்து இருக்குது. ஸோ ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா 37.4% அளவுக்கு வந்து டிக்ளைன் ஆகி 474 கோடியாக வந்து இருக்குது. ஸோ இந்த காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனி ஸ்டாக் இன்னைக்கு 19% அளவுக்கு வந்து விழுந்திருக்குது. ஸோ நாட்கோ ஃபார்மா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷேருக்கு 1 ரூபா 50 பைசா அப்படிங்கிற ஒரு டிவிடெண்ட் வந்து இன்ட்ரிம் டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதோட பேமெண்ட்டுங்கிறது பிப்ரவரி 28ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகிறது போகுது. ஸோ இன்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட் வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்டில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ டவுன் ட்ரெண்டுங்கிறது கிளியராக இருக்குது. பாசிட்டிவ் நோட்டுங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அடுத்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணக்கூடிய மாதம். ஸோ நிறைய பேரும் வந்து கண்டிப்பாக நம்ம முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், லாஸ் புக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். எல்லாருமே அவங்களோட லாஸஸ் வந்து புக் பண்ணி டேக்ஸ் ரிலீஃபுக்காக வந்து அதை பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி புக் பண்ணக்கூடிய லாஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 3 வருஷத்துக்கு அந்த லாஸை வந்து நம்ம வந்து காட்டிக்கலாம். ஸோ இதை கணக்கு பண்ணி தான் வந்து கண்டிப்பாக லாஸ் புக் பண்ணுவாங்க. ஸோ விற்கிறதுங்கிறது வந்து கண்டிப்பாக தொடரும். விற்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா பங்குகளோட விலை வந்து சரியறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்ம பொறுமையாக இருந்து நல்ல வேல்யூஷனில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரியான StockMarket ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் நியூஸஸுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.